வணக்கம். Jananijagadhkarini டைட்டில் ரொம்ப அட்டகாசமாக அமக்கலமாக இருக்கு இல்லையா? ஜனனியாக இருக்கக்கூடியவள், ஜெகத்காரிணியாக இருக்கக்கூடியவள் யார் அப்படின்னா பேரரசி, அண்ட சராசரங்களுக்கும் அதிபதியாக பேரரசியாக ஆட்சி பீடத்தில் இருந்து யூனிவர்ஸ் மொத்தத்தையும் ஆட்சி பண்ணக்கூடிய லலிதாம்பிகையினுடைய புகழ் சொல்லக்கூடிய லலிதா சகஸ்ரநாமாவளியை தான் அப்பப்போ நம்ம சிந்திக்க போகிறோம். நாமாவளியில் வரக்கூடிய விளக்கங்களை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொம்மைகளை வச்சு உங்களுக்கு எளிமையாக புரிய வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியை எடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். இதற்கு உந்துதலாக இருந்தது திருப்பாவையினுடைய விளக்கங்களை நம்ம காட்சிப்படுத்தணும். அது எல்லாருக்குமே புரியக்கூடிய வகையில் இருந்தது, குழந்தைகள் வரைக்கும் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறத கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நிறைய பேருக்கு அது பயனுள்ள தகவலாக திருப்பாவை மார்கழி முச்சூடும் எல்லாருமே அதை வந்து காட்சிகளாக பார்த்தது, ரசித்தது, எல்லாரும் ஒரு ஃபீட்பேக் கொடுத்து சந்தோஷப்பட்டது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது மகிழ்ச்சியாக இருந்தது. அதனுடைய ஒரு உந்துதல்ல தான் லலிதா சகஸ்ரநாமாவளியை நான் வந்து வசந்த நவராத்திரியின் போது ஒரு 20 எபிசோடு வரைக்கும் நான் கொடுத்தேன். அதை தொடர்ச்சியாக என்னால் கண்டினியூ பண்ண முடியல. திரும்ப நம்ம இப்போ தொடர்ச்சியாக கொடுக்கலாம், ரொம்ப ஷார்ட் வீடியோவாக 3 மினிட்ஸ்க்குள்ள ஒரு வீடியோவை நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முயற்சி எடுக்கிறேன். ஸோ என்கிட்ட இருக்கக்கூடிய பொம்மைகளை ஒவ்வொரு நாமாவளிக்கும் பொருந்துகிற வகையில் அரேஞ்ச் பண்ணி அதை வந்து விளக்கலாம், அந்த நாமாவளியினுடைய சாரத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சி. இந்த முயற்சிக்கும் நீங்கள் எல்லாருமே நல்ல ஒரு ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த டைமிங் எப்போ வரும் அப்படின்னு உங்களுக்குள்ளார ஒரு கேள்வி இருக்கும். என்னால் அதை ஒரு உறுதியாக சொல்ல முடியல. இன்னைக்கு தை வெள்ளிக்கிழமை அப்படின்னு இந்த அனௌன்ஸ்மெண்ட் Jananijagadhkarini அப்படிங்கிற இந்த தலைப்பில் தான் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு நற்செய்தியை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ஆனால் அடுத்த எபிசோடு, அடுத்த வெள்ளிக்கிழமை நான் முதல் எபிசோடு ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக அப்படிங்கிற அந்த நாமாவளியுடைய விளக்கங்களை காட்சி வடிவத்தில் காட்ட போகிறேன். அதுக்கப்புறம் வார வாரம் அது செவ்வாய் வெள்ளியில் வரப்போகுதா என்னங்கிறத எதிர்காலத்தில் உங்களுக்கு, ஏன்னா இதெல்லாமே நான் வந்து வீடியோ வந்து பொம்மைகளை அரேஞ்ச் பண்ணி வீடியோ ஷூட் பண்ணி அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து தெளிவான விளக்கங்களோட இப்படி நான் கொடுக்கணும். ஒரு முழுமையான ஒரு விஷயத்தை 3 நிமிஷத்துக்குள்ள நம்ம கொண்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு சவாலான விஷயமா இருக்கும். ஆனால் இந்த முயற்சியில எனக்கு அன்னை மீனாட்சி போதுமான ஆன்மபலம் தேகபலத்தை கொடுப்பா அப்படின்னு நான் பரிபூர்ணமாக நம்புறேன்.
இந்த முயற்சியில் எதிர்காலத்தில் நான் என்ன டைமிங்கில் அதை நான் வந்து தொடர்ந்து கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ வரைக்கும் நான் வந்து கொடுக்க போகிறேன்ற அறிவிப்பை மட்டும்தான் என்னால் கொடுக்க முடியுது. ஸோ நீங்கள் Aanmeegaalai சேனலில் எப்போவுமே நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். எப்பெல்லாம் வருதோ நீங்கள் உடனே போய் பார்க்கலாம். இன்னொரு வசதி என்ன அப்படின்னா, Aanmeegaalai சேனலில் பிளேலிஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த பிளேலிஸ்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா Jananijagadhkarini அப்படிங்கிற ஒரு டேப் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா அது உள்ள லலிதா சஹஸ்ரநாமாவளியோடைய விளக்கங்களை நான் கொடுக்க கொடுக்க அதில் அப்லோட் ஆகிடும். ஸோ நீங்கள் அதில் போயும் நீங்கள் ஒருவேளை மிஸ் பண்ணீங்கன்னா கூட அப்புறமா நீங்கள் உங்களுக்கு வசதிப்படுற நேரத்தில் நீங்கள் போய் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். 3 நிமிஷம்தான் இந்த வீடியோ. அதனால வந்து ரொம்பவே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எவ்வளவு வந்து பெரிய கங்கை பிரவாகத்தை சங்குக்குள்ளே அடைக்கிற ஒரு முயற்சி தான் இருந்தாலும் இப்பெல்லாம் காலம் நேரம் கருதி எல்லாரும் பரபரப்பாக ஓடிட்டு இருக்கும்போது பெரிய லெக்சர் எல்லாம் யாரும் விரும்புறதில்லை. அதனால முடிஞ்ச அளவுக்கு எளிமையான விளக்கமாக அந்த முழு எசன்ஸை வந்து எவ்வளோ எளிமைப்படுத்தி சுருக்கமாக சொன்னாலும் அதை தெளிவாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு சுதாரிப்போடு அதை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது வந்து ஒரு நல்ல வெற்றியை தரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த முயற்சிக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை நான் கண்டிப்பாக எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக கமெண்ட்டில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது தொடர்பாக உங்களுடைய ஆலோசனைகள் எது சொல்கிறதுனாலும் நீங்கள் 9150155114க்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா என்னோடய ஃபோன் பொறுத்த வரைக்கும் அது சூடோ சிம் போட்டிருக்கேன். அதனால் பர்சனலும் அஃபிஷியல் நம்பரும் கால்ஸ் வந்துட்டே இருந்தால் என்னால் அட்டன் பண்ண முடியல. ஸோ எது நீங்கள் தகவல் தெரியப்படுத்துறதுனாலும் மெசேஜ் மூலமாக கன்வே பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவேன் அப்படிங்கிறதையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி பூஜை, தை வெள்ளிக்கிழமை மகாமேருவுக்கு நித்தியப்படி பாராயண பூஜைகள் நடந்துட்டு இருக்கு. Lalithasahasranamavali பூஜை நான் வந்து நித்தியப்படி பண்ணிட்டு இருக்கேன். அதெல்லாம் எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கலாம். வாங்க.
பிள்ளையார் பூஜைக்காக பூக்கள் எடுத்து வச்சிருக்கேன். தட்டு நிறைய கொழுக்கட்டை, அது உப்பு கொழுக்கட்டையும் ஸ்வீட் கொழுக்கட்டையும் சேர்த்து எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் தீபிகா வந்தாங்க. அவங்க வந்து வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, பூக்கள், அதை தவிர அவங்க சமீபத்தில் யாத்திரை போன இடத்துல, அதாவது உஜ்ஜயின்லாம் போயிருக்காங்க. பல கஷேத்திரங்கள்ல அவங்க பயணிச்சிருக்காங்க. காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய நிறைய திவ்ய தேசங்களுக்கு பயணிச்சிருக்காங்க. அந்த பிரசாதம் ஒரு குட்டி பிள்ளையார் என்னுடைய கலெக்ஷன்ல சேர்க்கறதுக்காக அந்த பிள்ளையார் அவங்க அந்த விளக்குகள் ரெண்டும் தன்னோட கையாலேயே செஞ்சு அழகா எடுத்துட்டு வந்திருக்காங்க. ரொம்பவே அழகா டெக்கரேட்டிவா அவங்களுடைய ஒரு ஹாபி இந்த மாதிரி விளக்குகள் பிரியமானவர்களுக்கு செஞ்சு கொடுக்கறது அப்படின்னு சொல்லி ஆசையா கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து ஒரு குட்டி விளக்கு துணை விளக்கா ஏத்தி வச்சிருக்கேன். இன்னைக்கு பிள்ளையார பூர்ணகும்ப மரியாதையோட எழுந்தருளை பண்ணணும்னு சொல்லி ஒரு பூர்ணகும்ப கோலம், ஸ்டென்சில் கோலம் போட்டிருக்கேன்.
இன்னைக்கு ஒரு மினி பிள்ளையார் சதுர்த்தி மாதிரி கொடை வச்சுக்கிட்டு எருக்கம் மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு அழகா வந்து வெட்டிவேர் மாலை போட்டுக்கிட்டு அழகா பிள்ளையார் சித்தி புத்தியோடு அமர்ந்திருக்காரு. சம்பங்கி மாலைகள் நான் கையால தொடுத்து போட்டது. பக்கத்திலேயே ஒரு ஊதுபத்தி ஸ்டாண்ட்ல யானை வந்து அவருக்கு துதிக்கையால ஒரு சல்யூட் பண்ற மாதிரி ஒரு அழகா இது வந்து ஒரு ஊதுபத்தி ஸ்டாண்ட், மேலேருந்து வாயிலேருந்து அந்த புகை வர்ற மாதிரி ஒரு அமைப்பு. நித்தியப்படி மகாமேரு பூஜை காலையிலேயே செஞ்சிருவேன். அந்த மாதிரி இன்னைக்கும் காலையிலேயே நிறைவாயிடுச்சு. மகாமேரு பூஜை செஞ்சு Vasinipapa இன்னைக்கு ஸ்பெஷல் அலங்காரம் தைவெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால நானே மாலை கட்ட என்னால் முடிஞ்ச அன்னைக்கெல்லாம் நான் தான் மாலை கட்டி போட்டுட்ருக்கேன். விளக்குகளுக்கும் சூப்பராக இந்த பாவாடை ரெடி பண்ணியிருக்கேன். நிறைய பேர் இந்த பாவாடை எங்கே வாங்குனீங்கன்னு தகவல் கேட்டிருக்கீங்க. டிஸ்கிரிப்ஷனில் உங்கள் நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கும் தேவைப்பட்டதுன்னா அவங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ பிரசாதம் வந்து காலையில் வச்சது தான் வாசினி பாப்பாவுக்கு. அண்ட் மதியம் அன்னம் வச்சுட்டு அதை வந்து ஜீவராசிகளுக்காக காகத்துக்கு அப்படின்னு எடுத்து வச்சிருவேன். அந்த மாதிரி இன்றைக்கும் நடந்தது. இதுதான் இன்னைக்கு பூஜை ஏற்பாடுகள். இப்போ சங்கடகர சதுர்த்தி பூஜையை நான் பண்ண போகிறேன்.
நேத்திக்கு கோயம்பேட்டில் போய் நான் பூ வாங்கிட்டு வந்தது எல்லாத்தையும் கட்டி இன்றைக்கி சூப்பராக அந்த காக்கட்டான் பூவாக இருக்கட்டும் மற்ற பூக்களையும் கட்டி இருக்கிற எல்லா சிலைகளுக்கும் போட்டிருக்கேன்.
துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. சீத கலப செந்தாமரை பூம்பாத சிலம்புபல இசைபாட பொன்னறிஞானும் பூந்துயிலாடை மன்னமருகில் வளர்ந்தலகரிப்ப பேழை வயிறும் பெரும்பாரக்கோடும் வேழமுகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சுகரமும் அங்குசபாசமும் நெஞ்சிற்குடி கொண்ட நீலமேனியும் கஜானனாய நமக, ஓம் கணாத்தியக்ஷாய நமக, ஓம் விக்னராஜாய நமக, ஓம் துவைமாதூராய நமக, ஓம் சுமுகாய நமக, ஓம் பிரமுகாய நமக, ஓம் சண்முகாய நம, ஓம் சுகநிதையே நமக, ஓம் சுராத்தியக்ஷாய நமக, ஓம் சுராரி பிதே நமக, ஓம் மகாகணபதியே நமக, ஓம் மான்யாய நமக, ஓம் மகன்மான்யாய நமக, ஓம் மிருடாத்மஜாய நமக, ஓம் புராணாய நமக, ஓம் புருஷாய நமக, ஓம் பூஷ்ணே நமக, ஓம் புஷ்கரிணே நமக, ஓம் புண்ணியகிருத்தே நமக, ஓம் அக்ரகன்யாய நமக, ஓம்
சங்கடகர சதுர்த்தி நாயகனாகி இருக்கக்கூடிய பிள்ளையாருடைய அருட்கடாட்சம் சகல ஜீவராசிகளுக்கும் கிடைக்கணும். கடம்பவன வாசினி அனைத்து பேருக்கும் நல்லாசிகளை புரியணும் அப்படின்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.